அத்தியாயம் 335. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் பாகம் 3. ஏ சியாவோலி தன் நாக்கை வெளியே நீட்டினாள். இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? மனிதர்கள் வயதை கணக்கிடும் விதத்தில் நான் குறைந்தபட்சம் 10,000 வயது உடையவள். என் முன்னால் நீ ஒரு குட்டி பையன் மாதிரிதான். இரட்டை மேற்கோள்குறி கமா முற்றுப்புள்ளி இரட்டை மேற்கோள்குறி. லாங் ஹவோசென் மௌனமாக அவளை பார்த்தான். அவள் சொன்னதை நம்பினாலும் இந்த பெண் பழங்காலத்து மூதாட்டி என்று நினைப்பது ஏனோ நம்ப முடியாததாக இருந்தது. ஏனெனில் இவள் ஒரு சின்ன பெண்ணைப் போலவே தோற்றமளித்தாள். அவனது பதிலற்ற தோற்றத்தை பார்த்து ஏ சியாவோலி திருப்தியடைந்தவளாகத் தோன்றினாள். அவளது கவலைகள் கொஞ்சம் குறைந்தன. ஆனால் விரைவில் கோபம் கொண்டவளாக, நீ உண்மையிலேயே எரிச்சலூட்டுகிறாய் என்று கத்தினாள். லாங் ஹவோசென் ஒரு புன்னகையுடன் பதிலளித்தான், நான் தவறு செய்யவில்லை என்றால் நாங்கள் உனக்கு உதவி செய்தோம், இல்லையா? அப்படி இருக்கும்போது எப்படி எரிச்சலூட்டுகிறேன்? ஏ சியாவோலி தனக்கு நியாயமாகவே பதிலளித்தவளாக, நிச்சயமாக நீ எரிச்சலூட்டுகிறாய். நீ ஒளியின் வாரிசு, ஆனால் ஒரு நெக்ரோமான்சரின் சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாய், அதுவும் மிகவும் வலிமையான ஒரு நெக்ரோமான்சரின் மந்திரம். உனக்கு பைத்தியமா? உன் ஒளியின் இதயம் கெட்டுவிடும் என்று பயமில்லையா? என்றாள். லாங் ஹவோசன் அவளை உறுதியாக பார்த்து, அவனுடனான என் தொடர்பை அகற்ற ஏதாவது வழி இருந்தால் உனக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்றான். ஏ சியாவோலி சற்று திடுக்கிட்டு, அந்த நெக்ரோமான்சரை எப்படி சந்தித்தாய் என்று சொல், கேட்கிறேன் என்றாள். லாங் ஹவோசென் புலம்பல் குகையில் நடந்தவற்றையும் நித்திய கோபுரத்தில் நிகழ்ந்தவற்றையும் விவரித்தான். அவன் பேச்சைக் கேட்டு ஏ சியாவோலி சில நிமிடங்கள் பேச்சற்று அவனை வெறித்து பார்த்தாள். எப்படி, இது எப்படி சாத்தியம்? ஒளி உறுப்பின் நெக்ரோமான்சர்? கடவுளே, இவனும் உன்னைப் போலவே ஒளியின் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்க முடியுமா? இது நம்பவே முடியாது. ஒளியின் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் ஒரு நெக்ரோமான்சராக மாறியிருக்கிறான் என்றால் ஏதோ ஆழமான காரணம் இருக்க வேண்டும் என்றாள். லாங் ஹவோசன் ஆச்சரியத்துடன், ஒளியின் வாரிசு உடலமைப்பு கொண்ட ஒளி உறுப்பு உபயோகிப்பவன் மட்டுமே ஒளி உறுப்பு நெக்ரோமான்சியை பயிற்சி செய்ய முடியுமா என்று கேட்டான். ஏ சியாவோலி உறுதியாக தலையசைத்து, ஆமாம். நெக்ரோமான்சர் என்பது அசுத்தமான தொழில், பிணங்களையும் மரணத்தையும் கையாள்வது. இது ஒளிக்கு எதிரான மிகப்பெரிய அவமதிப்பு. ஆனால் ஒளியின் வாரிசின் தூய உடலமைப்பு மட்டுமே இந்த அசுத்தத்தால் கெடாமல் தூய இதயத்துடன் புனித நெக்ரோமான்சராக பயிற்சி செய்ய முடியும். ஆனால் இது இயற்கையின் தெய்வத்தை அடைவதை விட கடினம். இந்த பையன் மனிதர்களில் மிகப்பெரிய மேதை என்றாள். கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற வரையறையை லாங் ஹவோசென் முழுமையாக புரிந்து கொண்டிருந்ததால் அவளிடம் மேலும் விளக்கம் கேட்கவில்லை. ஆனால் இது அவனை மிகவும் அதிர்ச்சியடைய செய்தது. அந்த புனித நெக்ரோமான்சர் ஸ்லம்பரிங் கலாமிட்டி எலக்ஸ் இம் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருக்க முடியுமா?
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய ஒருவனா? லாங் ஹவோசெனும் ஏ சியாவோலியும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து ஒரே கேள்வியில் ஆர்வமாக இருந்தனர். அந்த காலத்து ஒளியின் வாரிசு ஸ்லம்பரிங் கலாமிட்டி ஏன் நெக்ரோமான்சராக மாறினான்? உனக்கு உதவ முடியாது, ஏ சியாவோலி கசப்புடன் சொன்னாள். இந்த ஸ்லம்பரிங் கலாமிட்டி எலக்ஸ் விண்வெளி இணைப்பு கொண்ட கோபுரத்தை உருவாக்கும் அளவுக்கு வலிமையானவனாக இருந்தால் அவன் அரை கடவுள் நிலையை அடைந்திருக்க வேண்டும். இது என்னால் கையாள முடியாதது. என் அக்கா இருந்தாலும் உன்னுடனான அவனது தொடர்பை அகற்ற முடியாது. அவனுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஆனால் நீ அந்த கோபுரத்தின் உச்சிக்கு சென்று அவனது உண்மையான பரம்பரையை பெற்றால் அவனது நினைவுகளை பெறலாம். இதைச் சொல்லி அவள் மெலிதாக பெருமூச்சு விட்டாள். ஆனால் ஒளி உறுப்பு நெக்ரோமான்சராக இருந்தாலும் அவன் இன்னும் நெக்ரோமான்சர்தான். நெக்ரோமான்சி என்பது உயிருக்கு எதிரானது. நான் உயிர் உறுப்பைச் சேர்ந்தவள், எனவே உன்னுடன் இந்த இடத்தை விட்டு வெளியேற முடியாது. இவ்வளவு வருடங்கள் காத்திருந்து உன்னை போன்ற ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனை பார்த்தும் என்னால் வெளியேற முடியவில்லை. இப்போது சொல், நீ எரிச்சலூட்டவில்லையா? 10,000 வருடங்களுக்கு மேல் காத்திருக்கிறேன், தெரியுமா? லாங் ஹவோசென் பேச்சு மூச்சற்று அவளுக்கு எப்படி பதிலளிப்பது என்று தெரியாமல் உதவியற்ற பார்வையை மட்டும் கொடுத்தான். அவனை நீண்ட நேரம் அதிருப்தியுடன் பார்த்துவிட்டு ஏ சியாவோலி இறுதியாக, சரி, ஒரு ஒப்பந்தம் செய்யலாம், என்ன சொல்கிறாய் என்று முன்மொழிந்தாள். என்ன ஒப்பந்தம்? லாங் ஹவோசென் எச்சரிக்கையுடன் அவளை பார்த்தான். இந்த பெண்ணை 6 அல்லது 7 வயது சிறுமியாக கருத முடியாது, இவள் மாயத்தோட்டத்தின் காப்பாளராக இருக்கலாம். ஏ சியாவோலி அதிருப்தியுடன், ஏன் இவ்வளவு பதற்றமாக இருக்கிறாய்? இது உனக்கு தீங்கு விளைவிக்காது, உனக்கு லாபமே. இவற்றை பார்க்கிறாயா என்று தன் பக்கத்தில் இருந்த 8 ஆன்மீக அடுப்புகளை சுட்டிக்காட்டினாள். லாங் ஹவோசென் உறுதியாக தலையசைத்தான். ஏ சியாவோலி தொடர்ந்தாள், இந்த ஆன்மீக அடுப்புகள் எல்லாம் உங்களுக்கு. அடுத்த சோதனையை தவிர்த்து மாயத்தோட்டத்தை விட்டு வெளியேறலாம். கடைசி சோதனைக்கு நேரடியாகச் செல்லலாம். இப்படி உங்கள் நண்பர்கள் அதிக ஆன்மீக அடுப்புகளை எடுத்துக்கொள்ளாமல் பேராசைப்படாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. பயன்கள் அபரிமிதமாக இருக்கும். அவளது கைகளை அகலமாக விரித்து பரபரப்பாக பேசியதை பார்த்து லாங் ஹவோசென் அசைவற்று மிகவும் தீவிரமாக, பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஏய், இதற்கு சம்மதமா இல்லையா? உனக்கு ஆண்மை இல்லையா? நேரடியாக பதில் சொல்ல மாட்டாயா என்று ஏ சியாவோலி அதிருப்தியுடன் கேட்டாள். லாங் ஹவோசெனின் தோள்கள் இறுகியிருந்தன. நான் எனக்காக மட்டுமல்ல, என் நண்பர்களுக்காகவும் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்றான். ஏ சியாவோலி, ஆனால் இது அவர்களுக்குச் சம்பந்தமில்லை. நான் உன்னுடன் மட்டும் மனதளவில் தொடர்பு வைத்துக்கொள்ள விரும்புகிறேன். பின்னால் எனக்கு உதவி தேவைப்படும்போது உதவ வேண்டும். இதை மறுக்க ஒரு குரங்கால் மட்டும்தான் முடியும் என்றாள். உதாரணமாக, லாங் ஹவோசென் இன்னும் தளரவில்லை, தொடர்ந்து கேட்டான்.
ஏ சியாவோலி கண்களை விரித்து, என்ன மாதிரியான உதாரணம் வேண்டும் என்று கேட்டாள். லாங் ஹவோசன் பதிலளித்தான், என்னுடைய உதவி தேவைப்படும் மோசமான சூழ்நிலை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏ சியாவோலி திடீரென கோபமடைந்தவளாக, மோசமான சூழ்நிலை வந்தாலும் அது உனக்கு வசதியாகவே இருக்கும். உனக்கு எந்த இழப்பும் இல்லை. நீ பெண்ணைப் போல தோற்றம் மட்டுமல்ல, உன் இயல்பும் தயங்குவது போலவே இருக்கிறது. ஒப்பந்தம் வேண்டாம் என்றால் விடு என்று கத்தினாள். ஹோம். லாங் ஹவோசன் கோபப்படாமல் திரும்பி மலை உச்சியை நோக்கி நடந்தான். நீ. ஏ சியாவோலி உண்மையாகவே கோபமடைந்து கால்களை தரையில் தட்டினாள். ஆனால் இறுதியில் அவனை பின்தொடர்ந்தாள். மோசமான சூழ்நிலையில் நீ உதவி செய்யாவிட்டால் உங்கள் மனிதர்கள் இறந்து போவார்கள் என்று கூறினாள். லாங் ஹவோசன் மீண்டும் திரும்பி புன்னகையுடன் அவளை பார்த்து விவரங்களை தெரிந்து கொள்ள விரும்புவதாக ஒரு சைகை செய்தான். பாதி மணி நேரம் கழித்து லாங் ஹவோசனும் ஏ சியாவோலியும் மலை உச்சிக்கு திரும்பினர். அவர்களின் முகங்கள் இயல்பாக இருந்தன. எதுவும் நடக்காதது போல தோன்றியது. லாங் ஹவோசன் மற்றவர்களை பார்த்து தியானத்தில் இருந்த ஜாங் ஃபாங்ஃபாங்கையும் உள்ளடக்கி, எல்லோரும் ஆன்மீக அடுப்புகளை பகிர்ந்து கொள்வோம் என்று புன்னகையுடன் சொன்னான். ஏ சியாவோலி அருகில் இருந்த 8 ஆன்மீக அடுப்புகள் இப்போது லாங் ஹவோசெனின் தலைக்கு மேலே சுழன்றன. 21வது பொது தர பேய் வேட்டை படையினர் ஒருவரை ஒருவர் பார்த்து திடீரென மகிழ்ச்சியில் கூச்சலிட்டனர். லாங் ஹவோசென் ஏ சியாவோலியை பார்த்து, உன்னை தொந்தரவு செய்கிறேன் என்றான். ஏ சியாவோலி அதிருப்தியுடன், தெரியும் தெரியும் என்று கூறி விரல்களை அசைத்து பச்சை ஒளி கற்றைகளை எல்லோரையும் நோக்கி அனுப்பினாள். அவர்களின் உடல்கள் ஒரு ஒட்டும் திரவத்தில் சிக்கியது போல உணர்ந்து அசைய முடியாமல் இருந்தனர். உடனே ஆன்மீக அடுப்புகள் அவர்களை நோக்கி பறந்தன. ஆனால் இது எல்லோருக்கும் ஆன்மீக அடுப்புகள் கிடைத்தன என்று அர்த்தமில்லை. லாங் ஹவோசனுக்கு ஒரு அடுப்பும் கிடைக்கவில்லை. கையேர் ஒரு அடுப்பு பெற்றாள். மற்றவர்களில் வாங் யுவான்யுவானுக்கு மேலும் அடுப்புகள் கிடைக்கவில்லை. ஆனால் முன்பு எதுவும் பெறாத ஹான் யூ 2 அடுப்புகளை பெற்றான். மேலும் 2 அடுப்புகள் ஜாங் ஃபாங்ஃபாங்கின் முன் தோன்றின. ஏ சியாவோலி கையை அசைத்து, உங்கள் பொருத்தத்தின் அடிப்படையில் சிறந்த பகிர்வை செய்திருக்கிறேன். எல்லோரும் உங்கள் ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்சுங்கள். பிறகு இந்த இடத்தை விட்டு வெளியேறலாம் என்று அறிவித்தாள். கையேர் லாங் ஹவோசனை சிந்தனையுடன் பார்த்து அவனுக்கு ஏன் ஒரு ஆன்மீக அடுப்பும் கிடைக்கவில்லை என்று கேட்பது போல இருந்தாள். லாங் ஹவோசன் புன்னகையுடன் தலையசைத்து, இந்த பயணத்தில் நான் போதுமானவற்றை பெற்றுவிட்டேன் என்றான். ஏ சியாவோலி மூக்கை உயர்த்தி, அவனுக்கு பொருத்தமானவை எதுவும் இல்லை, அவ்வளவுதான். சீக்கிரம் செய்யுங்கள் என்று கூறினாள். மற்றவர்கள் விரைவாக தங்கள் ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்சத் தொடங்கினர். செயலற்று நின்ற வாங் யுவான் யுவான் தொலைவில் தியானத்தில் இருந்த ஜாங் ஃபாங்ஃபாங்கை பார்த்தாள். அப்போது ஜாங் ஃபாங்ஃபாங் மெதுவாக கண்களை திறந்தான். அவனது கண்களில் மங்கலான பொன்னிற ஒளி மின்னியது. அது நேராக அவளை பார்த்தது. வாங் யுவான் யுவானின் முகம் அந்த பார்வையில் இறுகியது. பிறகு அவனுக்கு ஒரு தலையசைப்பு கொடுத்தாள்.
லாங் ஹவோசன் அறிவித்தான், ஜாங் அண்ணா, விரைவாக அவற்றை உறிஞ்சு. இந்த இரண்டு ஆன்மீக அடுப்புகள் உனக்கு. நிச்சயமாக, இந்த ஆன்மீக அடுப்புகளில் லாங் ஹவோசனுக்கு பொருத்தமானவை இல்லை என்று அர்த்தமல்ல. மொத்தம் 5 ஒளி உறுப்பு அடுப்புகள் இருந்தன. சிமா சியான் ஒரு அடுப்பை பெற்றான், ஹான் யூ மற்றும் ஜாங் ஃபாங்ஃபாங் தலா 2 பெற்றனர். இவை எல்லாம் லாங் ஹவோசெனால் உறிஞ்சப்பட முடியும், ஆனால் ஏ சியாவோலியின் கூற்றுப்படி, இந்த குறைந்த தர ஆன்மீக அடுப்புகளை அதிகமாக உறிஞ்சுவது அவனது எதிர்கால வாய்ப்புகளை மட்டுப்படுத்தும். மேலும், ஒளியின் வாரிசாக அவன் வெளிப்படைந்த பிறகு, தன் நண்பர்களுக்கும் தனக்கும் இடையே ஒரு புதிய இடைவெளி உருவாகியிருப்பதை உணர்ந்தான். தன் நண்பர்கள் விரைவாக வளர வேண்டும் என்று அவன் விரும்பினான், ஏனெனில் எல்லோரும் ஒரே குழுவில் இருந்தனர். குழுவிற்குள் அதிக இடைவெளி இருப்பது எதிர்கால வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கும். இதனால், அவன் ஏ சியாவோலியிடம் இவற்றை விட்டுக்கொடுக்க விரும்புவதாகக் கூறி, அவள் வாய்மொழியாக மற்றவர்களிடம் அவனுக்கு பொருத்தமானவை இல்லை என்று சொல்லச் செய்தான். இது முதல்கட்ட உறிஞ்சுதல் மட்டுமே என்பதால், செயல்முறை மிக எளிமையாக இருந்தது. எல்லோரும் முதல் உறிஞ்சுதலை முடித்த பிறகு மகிழ்ச்சியான முகங்களுடன் இருந்தனர். கடைசி நபர் தன் ஆன்மீக அடுப்பை உறிஞ்சி முடித்ததும், ஏ சியாவோலி அறிவித்தாள், சரி, இப்போது நீங்கள் கோவிலுக்கு திரும்பலாம். மாயத்தோட்டத்தின் கடைசி சோதனையை தவிர்க்க முடியாது, அது ஆன்மீக அடுப்புகளை இணைப்பதாக இருக்கும். உங்கள் குழுவில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அடுப்புகளை பெற்றவர்கள் பெரும் மனவலிமை தேவைப்படும். தோல்வியடைந்தால், சிறந்த முடிவு ஆன்மீக அடுப்புகள் சிதறுவது, ஆனால் உயிரை இழக்கவும் வாய்ப்பு அதிகம். ஆமாம், இதுதான் மாயத்தோட்டத்தின் மிகப்பெரிய மர்மம். இங்கு எத்தனை ஆன்மீக அடுப்புகள் பெற்றாலும், இறுதியில் அவை ஒரே அடுப்பாக இணைக்கப்படும். இந்த பெரும் ஆபத்து ஒரு வாய்ப்பும் கூட. இறுதியாக இணைக்கப்பட்ட ஆன்மீக அடுப்புகள் மகத்தான சக்தியை பெறும், ஆனால் தோல்வியடைந்தால் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும். பேய்மன்னர் அழைத்துச் சென்றவர்கள் அவர்களது சிறப்பு முறைகளை பயன்படுத்தி சில ஆன்மீக அடுப்புகளை உறிஞ்சியிருக்கலாம், ஆனால் இணைப்பு வாய்ப்பை இழந்திருப்பார்கள். இது உண்மையில் புரோகிதர் கோவிலுக்கு தெரிந்த மிகப்பெரிய ரகசியமாகும்.